எல்லாருக்கும் வணக்கம். ஆனால் இந்த கரூர் விஷயம் நடந்துச்சு, அது நடந்தாலும் நடந்துச்சு. பா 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 இந்த அரசியல் இருக்கு என்ன மாதிரி அடிக்குது. நம்மளுக்கு தெரிஞ்ச இது வரைக்கும் இது மாதிரி அரசியல் நான் பார்த்ததில்லை. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் இப்போ ஓட்டு போடுவோம், வந்துடுவோம், அவ்வளோதான். பட் இந்த பாலிடிக்ஸ்குள்ளே இவ்வளோ இருக்குன்றதே இப்போதான் தெரியுது. ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தையும் எப்படி எடுத்து அதை எப்படி கன்வெர்ட் பண்ணி எப்படி எடிட் பண்ணி ஒரு விஷயம் பண்ணும்போது ஷாக்கிங்காக இருக்கு. விஜய் அண்ணா பிரச்சாரத்துலேருந்தும் சரி, விஜய் அண்ணா கட்சி ஆரம்பிக்கும் போதும் சரி, இது விஜய் அண்ணாக்குன்னு மட்டும் சொல்ல, பொதுவாக ஜென்ரலாகவே ஒன்று இருக்கும் இல்லையா, தீம் மாதிரி இருக்கும் இல்லையா, எதனா ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணால் அதை எடுத்துன்னு மூவ் போவாங்க. பட் ஆனால் அதில் வந்து இவ்வளோ ப்ரெஷர் இருக்காது. பட் டிவிக்குன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதுக்கு இவ்வளோ ப்ரெஷர் போடுறதுன்றது வந்து ஷாக்கிங் தான். அதையும் தாண்டி இந்த வண்டி பிரச்சாரம் பறிமுதல் பண்ணதும் சரி, கோர்ட்டில் நடந்த அந்த எஃப்ஐஆர் பண்ணதும் சரி, அந்த வண்டி இடிச்சு கீழே விழுந்தவங்க அவங்க ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த வண்டி ஏன் பறிமுதல் பண்ணல அப்படின்னு கேட்கறதுலாம் என்ன மாதிரி லாஜிக்னே தெரியல. அது வந்து ஜட்ஜு எப்படி இது சொல்றாருன்னு தெரியல. ஸோ கோர்ட்டை வந்து பாலிடிக்ஸாக ஆக்கக்கூடாதுன்றது தான் ஒரு ஏமே. அதனால தான் மக்கள் வந்து கோர்ட்டை நம்புறாங்க. பட் இதுல வந்து இது மாதிரிலாம் நடந்தா இது வந்து அநீதின்னு தான் சொல்ல முடியும், வேற எதுவும் சொல்ல முடியாது. ஒரு நம்பிக்கையே போயிடும் இல்லையா. இப்ப எல்லாருமே வந்து இது மாதிரி எதனா ஒரு செக் பண்ணி சொல்லும் போது அதுக்கான வேல்யூபிளே இல்லை இல்லையா. நம்ம தப்பு பண்றோம், ஏதோ நடக்குது, தப்பு பண்ணாலும் கோர்ட்டு நிரூபிக்கும்ன்றனாலதான் கோர்ட்டுன்னு ஒண்ணு இருக்கு. பட் அது கூட அதுல சேஃப் இல்லாத போது அது என்ன பண்றதுன்னு தெரியல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த செருப்பு தூக்கி அடிக்கிறது, இந்த வாட்டர் can தூக்கி போடுறது, கரண்ட் கட் பண்றது, இது மாதிரி எவ்வளோ பெரிய வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்கன்றது தெரியும். ஒரு ஒரு கிளிப்பாக வந்துட்டே இருக்கு. ஸோ அந்த இஷ்யூ ஆனதுலேருந்து இது எப்படியாச்சும் திருப்பணும்னு நினச்சாங்க ஒரு சைடு. பட் அதுக்கு ஆப்போசிட்டா திமுக பக்கம் திரும்பிச்சு. மக்கள் தெளிவுங்க, சரிங்களா? நீங்க என்னதான் சொன்னாலும் மக்கள் இந்த வாட்டி கிளியர் கட்டா இருக்காங்க. போன வாட்டி மாதிரிலாம் அப்படியே மந்தமா இருந்து அப்படியே ஓட்டு போடுறதெல்லாம் கிடையாது. இந்த வாட்டி பக்கா கிளியரிங்க. யார் என்ன பண்ணாலும் அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். விஜயன்னா தான் கேம் பண்றீங்கன்னா அது ரொம்ப டேஞ்சர். பட் நீங்க பொதுவாக வந்து யாருன்னா பண்ணா கூட விஜயன்னாக்கு தான் சப்போர்ட் வரும், அது எதுவும் பண்ண முடியாது. பிரச்சாரம் இதோட ஸ்டாப்பு, இது எப்போ வருவான்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கரூர் நடந்த சம்பவத்துக்கு விஜயனாவோ அல்லது கட்சி நிர்வாகிகளோ போயிட்டு அதுக்கான நிவாரணம் கொடுக்க போறாங்க. 20 லட்சம் இழந்த குடும்பத்துக்கு, ப்ளஸ்ஸு அடிப்படை ட்ரீட்மெண்ட் வந்து 2 லட்சம். அதை பற்றி விசாரித்து அந்த குடும்பத்தை போய் சேர்க்கறது அது இன்னும் ஒரு வாரத்தில் நடந்துரும்னு நினைக்கிறேன்.
அது கூட வேணா சொல்லுவாங்க, ஏன் இவரு போல, இவரு தானே போயிருக்கணும். பேசுறவன் ஆயிரம் பேசுவாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு போய் நல்லது செய்யறதா அவ்வளவுதான். இந்த டிபேட்ல உக்காந்துக்கிட்டு அது பேசுறதுல தெரிஞ்சிடும். ஒரு ஆங்கர் பேசுறான்னா ஓகே இவரு இவருக்குதான் அப்படின்றது தெரிஞ்சிடும். அது இல்லாம சொல்ல முடியாது இல்லையா? நீ இப்போ இன்னைக்கு ரீசெண்டாக கூட ஒரு டிபேட் பார்த்தேன், அது நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ராஜமோகன் சார் கூட ஒரு பண்ணியிருந்தாரு. அது என்ன மாதிரி கேள்வினே தெரிய மாட்டேங்குதுங்க. அவர் பேசுனாரு, ஆனா ஏன் இவரு பேசல, இவர் ஏன் போகல, இவர் ஏன் நிவாரணம் கொடுத்ததெல்லாம் சொல்லல? ஏங்க நிவாரணம் கொடுத்ததெல்லாம் போய் சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க கொடுக்குறேன்னு நினைச்சா கொடுத்துருவாரு, சரிங்களா? அது வச்சு வச்சு பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கறதுக்கு அவ்வளோ ஆள் இல்லை. இன்னொன்று, இந்த பிரச்சாரம் ஸ்டாப் ஆனது நேற்றுக்கு நடந்திருந்தா வேலூர் ராணிப்பேட்டை நடந்திருக்கணும், நடக்கல. இனி வரப்போற காலங்கள்ல அதை எப்படி கொண்டு போகணும், என்ன மாதிரி பிளான் பண்ணி எடுத்துட்டு போகணுன்றது ஒன்று இருக்கு. அப்புறம் நேற்று நடந்த அந்த கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் ப்ளஸ்ஸு புஷியானந்த் மேலே இருக்கு, ஆனால் அது மேலே இல்லை. பட் விஜயநாத் கைதை வாரான்றது ஒன்று. சரி, எந்த ஒரு முரணே இல்லாமல் நீங்கள் எடுத்தோடனே வந்து அவருக்கு தலைமைக்கு பண்பு இருக்காலாம் கேட்கறது வந்து அது ஒரு ஜட்ஜு அப்படி கேட்கலாமான்றது எனக்கு தெரியல. அது எப்படி நீங்கள் சொல்லலான்றதும் புரியல. ஸோ இதை டிவைட் பண்ணி ஸோ திமுக கேட்டால் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு அரசாங்கத்தை கேட்க வைக்கிறதுன்றது வந்து ஒரு என்னன்னு தெரியல. சொல்லப்போனால் ஒரு சிஎம் சார் ஃபங்க்ஷன் கூட இன்வைட் பண்ணியிருந்தாரு. இது என்ன மாதிரி கான்செப்ட்னு தெரியல. தயவு செஞ்சு சிபிஐ கண்டிப்பாக போய் விசாரிக்கணும். இந்த அரசாங்கத்துல வந்து நம்பிக்கைன்றது மக்கள் கிடையாது, சிபிஐ மட்டும்தான் இதுக்கான தீர்வாக இருக்க முடியும். புரியல இது எப்படி கொண்டு போய் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் அதுக்கான தீர்வு கிடைக்கணும். விஜயனாக்கு இது எவ்வளோ மன உளைச்சல் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். பட் சில பேர் அதை வந்து தப்பாக யூஸ் பண்ணி போட்டி தான் சாக்கடான்னு அடி அடிக்கலாம் அடிக்கலான்னு தேவையில்லாம நிறைய இன்ஃப்ளூயன்சர் கூடவே ஒர்க் பண்றவங்களும் சரி, இந்த ஒன்று இருக்குது, அது லேட்டஸ்டாக வீடியோ பார்த்தேன், அந்த ட்ரிங்க் பண்ணிட்டு விஜய் சாகணும், விஜய் அந்த நாய்க்கு இன்னொன்னு பேசுது, அதெல்லாம் பேசுற அளவுக்கு ஆகி போச்சு. இப்போ எது எது குரல் விடுமோ அது கொடுக்காது. இது தேவையில்லை, யார் பண்ணாங்கன்னே தெரியாம தேவையில்லாம இதே இன்ஃப்ளூயண்டா வருது. ஸோ அவங்கவுங்களே டேமேஜ் பண்ணிக்கிறாங்க. நீங்க ஒருத்தர் வந்து டேமேஜ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தேவையில்லாத நீங்களா டேமேஜ் ஆவீங்க. அதுதான் விஷயம். கூடி சீக்கிரம் இதுக்கான நிரந்தர தீர்வு வரணும், சிபிஐக்கு மாற்றணும், அந்த பழைய மாதிரி வந்து வெளியே வரணும், அந்த முக்கியம். அடுத்த கட்ட நகர்வு என்ன, இந்த அரசியல் எப்படி போகுது, நிறைய இன்னைக்கு ஒன்று பேசிட்டு நாளைக்கு ஒன்று பேசுறது, அப்படியே முரண் மேல் முரண் போயிட்டே இருக்கு. இல்லை யாரோட யார் கட்சி சேருவா, பிஜேபியோட டிவிகா சேருமா, இல்லை ஏடிஎம்கே பிஜேபி டிவிகே கூட்டணி சேர்ந்தா என்ன ஆகும் அப்படின்னு நிறைய போயிட்டு இருக்கு. இப்ப நம்ம அதை பத்தி எதுவுமே பேச முடியாது. பட் ஒரு வேலை அப்படி ஆயிடுச்சுன்னா மாசம் இருக்கும். பட் நம்ம வந்து பிஜேபி கூட போகக்கூடாதுன்றத நம்ம எண்ணம். ஏன்னா இப்போ ஏடிஎம்கேன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட இருக்கு. ஸோ அதனால வந்து நம்ம போக முடியாது. பட் ராகுல் சாரும் சரி, மோடியா பிஜேபியும் சரி, எந்த சப்போர்ட் இருந்தாலும் பண்றோம்னு சொல்லிக்கிறாங்க. அது என்ன ரீசன் நம்மளுக்கு தெரியாது. இன்னும் வரப்போற காலங்கள்ல இதுக்கப்புறம் இதுதான் அரசியல் தெரிஞ்சு போச்சு. நான் எவ்வளவு பாலிடிக்ஸா பொறுமையா பண்ணா நீங்க இது மாதிரி தான் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அரசியல் வேற மாதிரி இருக்கும். அவர் வெளியே வந்த உடனே அதுக்கான மூமெண்ட்டும் சரி, அதுக்கான எஃபெக்டும் சரி வேற மாதிரி இருக்க போகுது. இது வரைக்கும் பண்ண அரசியலை விட இனி பண்ண போற அரசியல் வெறியா இருக்க போகுது. இதுக்கப்புறம் பேசுறவங்க பேசாதவங்களை பத்தி நம்மளுக்கு கவலையே கிடையாது. பேசுறோம், 1000 பேசுவான், இன்னும் பேசிட்டு தான் இருப்பான். இதுல யார் தப்பு யார் இதுன்றது ஒண்ணு ஒண்ணா வெளியே வரும். மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க எல்லாருமே. இப்ப யாரும் முட்டாள் இல்லை. இது வந்து அப்படியே மறைச்சிடலாம், யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்காதீங்க. நம்ம பசங்க விச்சுவல் வாரிஸ்லாம் செம்ம, ஒரு ஒரு விஷயத்தையும் எடுத்து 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 போட்டுருவாங்க. அது எங்க போய் ரீச் ஆகணுமோ அங்க ரீச் ஆகும், ரீச் ஆகிட்டு இருக்கு. விஜயண்ணாக்கு மக்கள் சக்தி வந்து குறையல, அப்படியே ஏறிட்டு தான் போகுது. அது இன்னும் எனர்ஜியா வரும். மக்கள் சப்போர்ட்டு தான் விஜயண்ணாக்கு ஒரு பூஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். யார் என்ன வேணா பேசுறேன், என் கூட மக்கள் இருக்காங்க, அவங்கள நம்பி தான் நான் கட்சி ஆரம்பிச்சேன். அவங்க என்ன நம்புறாங்க, அது போதுன்ற கான்செப்ட்ல தான் விஜயண்ணா இருக்காரு. இது வந்து அவர் வந்து இது எனக்கு புரியல, இது ஏன் அவர் மன்னிப்பு கேட்கணுன்றதுலாம் எனக்கு தெரியவே இல்லை. ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா அதை வந்து அதில் அரசியல் பண்ணாம என்ன பண்ணணும்னு தான் யோசிக்கணும். தேவையில்லாம அதில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவர்னால அவர் செத்தாரு, இன்னொருத்தர் பத்திரிகையாளர்லாம் சொல்றாங்க, அது என்ன எவ்வளோன்னே தெரியல. அவனை தூக்குல போடணும், சாவடிக்கணும், என்னென்னமோ பேசுறாங்க. இதெல்லாம் ஒரு திமுக முட்டு கொடுக்குறான்னு பச்சையாவே தெரியுது. அது ஓப்பன் நீங்க சொல்லிட்டு ஆமா திமுக தான் முட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். தேவையில்லாம எதுக்கு வன்மத்தை அப்படி கேட்கறீங்களே புரியல. இது கூடிய சீக்கிரம் இதுக்கான அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. யார் யார் என்னென்ன பேசுறா, கூடாம எப்படி பேசுறான், இதுக்கு முன்னாடி எல்லாம் இவங்க எப்படி இருந்தாங்க, இப்ப எப்படி இது பேசுறாங்கன்றது தான் இப்போ அவர் யோசிப்பாரு. ஆனா மொத்தமா வந்தாருன்னா ஒரு வழி பண்ணுவாரு. இந்த அரசியல்ல விஜயனை சுத்தி தான் நேரிய போகுது. அவர் வெளியே வருவாரு. வந்தோடனே என்ன நடக்குதுன்னு பாருங்க. யார் யார் என்னென்ன பேசினாலும் அதுக்கான பதில் கண்டிப்பா இருக்கும். பேசுறவங்க இப்போ வெள்ளி சொல்லி சின்னி எல்லாமே பேசுவாங்க, பார்த்துக்கலாம். வர 26 நெக்ஸ்ட் இயர் 26ல எலெக்ஷன், அதுக்கான மக்கள் ஆதரவு, மக்கள் சப்போர்ட் எல்லாமே இருக்கு. விஜய் அண்ணா ஸ்ட்ராங்கா இருங்க. உங்களுக்கான சப்போர்ட் எப்பவுமே உங்களுக்கு வேணும். எங்க சப்போர்ட்டும் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். விர்ச்சுவல் வாரிசும் சரி, மக்களும் சரி, என்றைக்குமே உங்க கூட இருப்போம். நீங்க எதுக்கும் கலங்க வேண்டாம். வர 26ல உங்க சீட்ல உட்கார வைக்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட எய்ம். அதை மறந்துடாதீங்க. 26ல கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம். Thank you.